Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 4 ஏக்கர் 80 சென்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சுத்தமான செம்மண் பூமி தாங்க. இந்த பூமியானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்குள்ளே என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது, இதோட விலை என்ன, இது எந்த ஊருக்கு அருகில் அமைஞ்சிருக்கு, ஃபுல் டீட்டெயில்ஸும் ஒன் பை ஒன்னாக A to Z தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கும்போது தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன டீட்டெயில்ஸ் சொல்ல வரோம், இதோட ப்ரைஸ் என்ன சொல்ல வரோம், எல்லாமே ஒன் பை ஒன்னாகவே உங்களுக்கு A to Z தெரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துக்க இருக்கிறது ஒரு 4 ஏக்கர் 80 சென்ட் சுத்தமான செம்மண் பூமிங்க. இந்த தோட்டமானது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டிக்கு நியர்பையாக சின்னாளபட்டியிலிருந்து மதுரை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வெறும் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு பேஸில் ஒரு சின்ன கிராமத்தை ஒட்டி தாங்க இந்த இடமான நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுத்தமான பாக்ஸ் எப்படி அமைஞ்சிருக்கு. இதோட மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண்ங்க. இதுக்குள்ளே என்ன விவசாயம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் வந்து எந்த ஒரு விவசாயம் பண்ணலை. இது போக இந்த இடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 தென்னை மரம், பெரிய மரம், நல்லா காய்க்கிற மரம் இருக்குங்க. அது போக ஒரு 100 தென்னங்கண்டு இப்போ பார்த்துருக்கீங்களா, இதே ஸ்டேஜில் ஓரளவுக்கு இன்னும் ஒரு 1 or 2 இயர்ஸில் பாலை போடுற ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி ஒரு 100 தென்னங்கன்று இருக்குது. இது போக ஒரு 10 மகாக்கனி மரம் இருக்குது. அடுத்ததாக நம்ம வேலியை சுற்றி இந்த 4 ஏக்கர் 80 சென்ட் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபென்சிங் போட்டிருப்பாங்க. ஃபென்சிங் ஃபுல்லாகவே சைடில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேக்கு மரம், தேக்கு கண்டு வச்சுருக்காங்க. அது போக நம்மளுக்கு ஒரு 2 மாமரம், 3 மாமரம், அப்புறம் பலாமரம், ஒரு 5-6 மரம், இந்த மாதிரி ஒரு சின்ன விவசாயம் முதல் பண்ணியிருந்தாங்க. அந்த விவசாயம் மட்டுமே இருக்குங்க. இது போக இது வந்து 4 ஏக்கர் 80 சென்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபென்சிங்கே போட்டு வச்சுருக்காங்க. நம்ம இந்த இடத்த வாங்கினாலுமே நமக்கு ஃபென்சிங் செலவுன்றது குறையுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் வச்சிங்கன்னா ஒரு ஏக்கர் டு 1.5 ஏக்கர் அதுக்கு போடுறதுக்கே 1 லட்ச ரூபா ஃபென்சிங் செலவாயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதே ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா பக்கம் ஃபென்சிங் செலவு இருக்கும். இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே திராட்சை பந்தல் விவசாயம் தாங்க. இங்கே இருக்க எல்லா தோட்டத்துலையுமே திராட்சை பந்தல் ப்ளஸ் சாத்துக்குடி பண்ணுவாங்க. திராட்சை பந்தல் போட்டிருப்பாங்க. திராட்சை பந்தலுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா திராட்சை கொடியெல்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா விவசாயம் எதுவுமே பண்ணலைங்க. கொஞ்சம் செடி மண்டி தான் கிடக்கு மழை காலன்றதுனால. நீங்கள் வாங்கி அப்படியே உழுது விட்டுட்டு நீங்கள் வந்து மற்ற எல்லா விவசாயம் பண்ணிக்கிறலாம். நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குங்க. ஒரு போர் ப்ளஸ் ஒரு இலவச மின்சாரம் இருக்குது. இது போக ஒரு தண்ணீர் தொட்டியுமே நம்மளுக்கு வந்து அமைச்சிருக்காங்க. பார்த்துட்டு இருக்குது நம்ம இடத்தோட பக்கத்து வரப்புங்க. இதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வாட்டர் ஆப்பிள் தான். நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஃபுல்லாக வாட்டர் ஆப்பிள் ப்ளஸ் நெல்லியும் நம்மளுக்கு நிறையா பண்ணியிருக்காங்க. இப்போ ஏன் நான் மேக்ஸிமம் பக்கத்து தோட்டத்தை காமிக்கிறேன்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஒப்பீனியன் கிடைக்கணும், சரி இந்த இடத்துல விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்றனால தான் உங்களுக்கு இந்த இடத்தவே நான் உங்களுக்கு பக்கத்தில் காமிக்கிறேன்.
என்ன முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்த காமிக்கும் போது என்ன விவசாயம் பண்ணாமல் இருக்குது, தண்ணி இருக்கோ இல்லையோ என்னமோ ஏதோன்ற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு யோசனை வருது. அதனால தான் நான் வந்து பக்கத்து தோட்டத்துமே எல்லா வீடியோலையும் காமிக்கிறேன். இது வந்து நம்ம தோட்டங்க. இப்போ பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்கிறது நம்ம தோட்டம். இது தேக்க மரம், ஃபுல்லாக தேக்க மரம். உள்ளே போகிற தென்னங்கன்று வச்சுருக்காங்க பாருங்க, ஒரு 100 தென்னங்கன்று இருக்குது. அந்த பெரிய தென்னை மரம் பூரா நம்ம மரம். இது போக ரோடு பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 300 to 400 அடி கிடைக்குதுங்க. இதற்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 25 லட்ச ரூபா விலை கேட்குறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தாங்க. விலை எவ்வளோ தூரம் முடியுமோ குறைச்சும் பேசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா, டாக்குமெண்ட் உரிய ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா, இல்லை நேரடி சிட்டிங் பண்ணணும், நேரடி விசிட்டிங் பண்ணணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த டைமும் உங்களுக்கு கூப்பிட்டு போய் நேரடி சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Okay viewers.